Lalitha.
என்னது அது?
நத்தை.
ஆ
நத்தை உடம்புக்கு நல்லது, ரொம்ப சூடுக்கு உஷ்ணத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லது நத்தை.
சரிப்பா.
இது
சரி சரி. எல்லாமே உயிரோடவே இருக்கு பாருங்க, ஒட்டின்னு இருக்குது பாருங்க.
உயிரோடவே இருக்கு மதிப்ப.
அதோ இதோ ஒட்டின்னு இருக்குது பாருங்க.
நம்ம இதாம்மா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம செய்ய போறோம் நத்தை.
ஆமா.
ஸ்ரீயானியா, என்ன நான் வெறுகு வச்சுனுக்கிறியா?
இரு நைனா, பத்த வைக்கிட்டோம், பத்த வைக்கிட்டு இரு நைனா, இரு நைனா, தள்ளி விட்டுரு போற.
ஐயோ நல்லா மாட்டா. குழந்தை எவ்வளோ அழகா வேலை செய்யறா பாருங்க.
இந்த வெறுகு வச்சுட்டு இருக்கிறா பாருங்க, இன்னும் பத்த வைக்கல.
ஸ்ரீயானி இங்க பாரு. ஸ்ரீயானி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
இங்க பார்த்து சொல்லுங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆமா, மழை வேற நம்ம ஊர்ல
ஆ ஆமா, தூர போட்டு தாங்குது.
செம்ம மழை. மா லலிதா எங்க காணோம்?
என்ன நைனா
இரு நான் கூப்பிட்றேன். லலிதா,
பத்துனுக்குறாடா.
ஏய்
லலிதா.
பாப்பா இருக்கு, பத்து பாப்பா இருக்கு, வரக்கூடாது, கூப்பிட.
மா பாத்தியாம்மா என்ன சொல்கிறான்ட்டு?
ம் என்ன சொல். இப்போ ஒன்றும் இல்லை, பசங்க கடைக்கு வந்தாங்க, கத்தாதீங்கடா பாப்பா தூங்குது. பெரிய பெரிய பசங்க அவனுங்களே, கத்தாதீங்கடா பாப்பா தூங்குது, குளிர் காயிறாளாம்.
ஐயோ ஆ குளிர் காயிறாளாம். ஆ நானா யா எந்த பாப்பா தூங்கி நிக்குது?
துச்சி பாப்பா.
குட்டி பாப்பாவா? எங்கே தூங்கி நிக்குது?
ஆ இருக்குது.
அம்மா வயிற்றுலையா? சரி போ, அம்மா கூட்டினோம் போ, நத்தை பார்க்கலாம்.
ம்
என்னப்பா கடை விட்டு வந்துட்டுக்கிற, வேலை இல்லையா?
ம். இன்னைக்கு காலையில் ம மழை வேறு பெஞ்சுது இல்லவா, அதனால் வேலை இல்லை, அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமாம். ஆ இங்கே பாருங்கள், மழை வேறு பேஞ்சுன்னு இருக்குது. டக்கு டக்கா டக்கு டக்குன்னு கொசுத்துறை பேஞ்சுன்னு இருக்கு.
ம்.
பெய்து ரொம்ப நிறைய பேஞ்சுன்னு இருக்குங்க. உங்கள் ஊரில் மழையான்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம ஊரில் காலையிலேருந்து பேஞ்சுன்னு தான் இருக்குது.
அப்பப்போ அப்பப்போ
அப்பப்போ கொஞ்ச நேரம் சாப்பிட்டு வந்து பெய்யுது, திரும்பியும் போய் சாப்பிட்டு வந்து பெய் அவங்களுக்கு எப்பப்போ பசி எடுக்குதோ அப்பப்போக்கெல்லாம் வந்து பெய்யுது. என்னப்பா பொங்கி வந்து நிற்குதே?
அப்படிதான் பொங்கும்.
ம்
இந்த பாரு.
பா இது ஐயோ பயமா இருக்கு.
வெந்துச்சுல்லப்பா? ஆ எடுத்துடலாமா?
ஆ இது பேரு சிச்சி மன்னா பாய்.
நல்லா வெந்துச்சுப்பா.
அம்மாடி அம்மாடி.
அது என்ன சாமி கொஞ்சம் தான்ப்பா வராது, இல்லை ஓடு தானே இது.
பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ இருக்குது, கொஞ்சம் தான் வரும். ஃபுல்லாக ஓடு தான்.
இது வந்து மூலத்துக்கு, மூளை சூடுக்கு, என்ன எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது.
எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது.
இது கிடைக்கிறது கஷ்டம்.
என்னப்பா கஷ்டமாக இருக்கா?
எதுவும் தெரியல, சின்ன சின்ன தெரியல.
சின்ன சின்னதாக இருக்குது, ரொம்ப பெருசு பெருசு இல்லை, எல்லாம் குட்டி குட்டியோண்டு இருக்குது.
Hey, okay.
ஏய் உட்காரா. அவ்வளோதாங்க, லாஸ்ட்டு நத்தை முடிஞ்சிடுச்சு. நத்தை எடுத்தாச்சு. இப்போ என்னப்பா பண்ணலாம்?
ஆ
இப்போ அது க கழுவணும் நைனா.
கழுவணும். மஞ்சாத்தூள் உப்பு போட்டு த இந்த காயில் அழுகுனா இந்த கருப்பு கிருப்பு எல்லாம் போயிடும்.
ஆமாம், இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலுங்க. இது வந்து நாங்கள் இப்படி தான் செய்வோம், மற்றவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரில. சரி செய்யலாமாப்பா?
ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆ ஆ செய்யலாம்.
செய்யலாமா? ம் ஓகே.
ஓகே.
உப்பும் மஞ்சள் தூளுங்க.
ம் ம்
அப்படிதான் தேய்க்கணும். அப்படி தேய்ச்சாதான் இருக்கிற இதுவெல்லாம் வரும், அழுக்கெல்லாம். நீங்களே பார்த்துன்னு இருக்கீங்க பாருங்கள்.
இந்த பாரு, இன்னும் இதை க்ளீன் பண்ணணும், இன்னும் க்ளீன் பண்ணணும்.
அவரு தேய்க்க, நீ தண்ணி ஊத்த. ஆமா.
ஆ, அந்த இதெல்லாம் போயிடும். அந்த இந்த மாதிரி காரையில போட்டு தேய்ச்சா தானே நான் போவோம்.
ஆமா.
நைஸா இருக்கிற காரையில போட்டு தேய்ச்சா போவாது. இன்னும் இன்னும் தேய்க்கணும்ப்பா.
ஆ
இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி தேய்க்கணும்.
ஆ,
சும்மா கிடையாதுங்க. நத்தை சாப்பிட்றது. அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். கொஞ்சம் இல்லை, நிறையாவே கஷ்டப்படணும்.
ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணா கூட நல்லா ஆகாது. இது சாப்பிட்டா நல்லா ஆயிடும் நோவு.
ஆமாம்.
அப்படியேப்பட்ட இது.
இப்போ மீன் எல்லாம் சாப்பிட்றது வேற, இது சாப்பிட்றது வேற.
இப்போது நத்தை வாங்க எடுத்துன்னு வர்றது பெருசு இல்லை.
ஆ
இதை வந்து வேக வச்சு கீழே கொட்டி அந்த க ஒரு கம்பி குச்சோ கம்பியோ எதனா ஒன்று எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு திரும்ப வந்து இந்த பார் இந்த பார் இந்தா இந்த பார்த்தியா அழுக்கு ஒரு ஒன்றில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்.
இருக்கும். நம்ம உஷாராக பார்க்கணும்.
இந்த பார், இந்த அப்படி எடுத்துடணும்.
பாருங்க பாருங்க, நீங்களே பாருங்க.
இந்த இந்த இப்படி இப்படி எடுத்துடணும் அந்த அழுக்கை.
அது எடுத்துட்டு அப்படியே வெள்ளையாக இருக்கும்.
ம் வெள்ளையாக இருக்கும். இந்த பார்,
அது டேஸ்ட்டு அப்படியே சமைக்கல் சமைக்கக்கூடாது.
இந்த ஆஹா சமைக்கக்கூடாது.
லூஸ் மோஷன் ஆயிடும்.
இந்த பார், இங்கே பார், இந்த ஒன்றில் எவ்வளோ வந்து பார்.
ஏன்னா நம்ம குச்சி ஊற்றி எடுத்துட்டு பிறகு ஆ தேய்ச்சிட்டோம் நம்ம சமைக்கலாம் அப்படின்னு போகக்கூடாது.
ஆஹா
ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கணும் அதில்.
ஆமாம், அழுக்கு அதுக்கு.
அது அழுக்கு, அது
பா இப்போ உப்பு போட்டு பிசுக்குப்பா வந்துடும்.
ம் வராதுங்களா?
வராது Kamal.
அது அப்படியே அப்படியே அந்த பரோட்டா மாவு பிசுக்குவாங்கள்ல, அந்த மாதிரி பிசுக்கணும்.
அது வருது பாரு.
தேய்ச்சினியா?
உப்பு வந்து குத்துதுடா கால் கையில்.
ஆமா,
உப்பு உப்பு நசுக்கிறதுனால உப்பு வந்து குத்துது.
கீச்சினியா கைய?
இந்த போது பாருப்பா, தெரியுதா?
போ போதும் போதும் போதும்.
சரிங்களா?
ஸ்ரீவாணிமா, நடி தங்கம் பண்ற? இங்க பாரு, கடுகு எத்துன்னு இருக்கிறா.
என்ன என்ன பண்ற? கடுகு எடுத்துக்கிறியா? நத்தை நத்தை செய்திடலாம்பா.
நத்தை செய்ய ரெடி ஆயிட்டியா? ஆ ஓகே. மழை வேற பேஞ்சுன்னு இருக்குதுங்க.
செய்முறை செய்முறை. ஆ ஆ
ஊத்து ஊத்து, எண்ணெய் ஊத்து, எண்ணெய் ஊத்து.
ஆ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்னம்மா நீ என்னம்மா பண்ணுகிற?
நான் நத்தை எடுத்துன்னு வந்துக்கிறேன். க்ளீன் பண்ணி உள்ளே வச்சுட்டு இருந்தோம்ல, அதை நத்தை எடுத்துன்னு வந்துனுங்க.
ஆமா.
இந்த பூண்டு இடிச்சு கொடுக்கணும். மிளகு தூள் மிளகுத்தூள் இருக்குது, மிளகுத்தூள் இடிக்கணும்.
ம்
அரைச்சிட்டு வந்தேன், அதை அரைச்சிட்டு வந்தேன் போய்.
ம் எங்க லலிதா காணோம்?
லலிதா பத்துனே இருக்கிறாப்பா, ரெஸ்ட் எடுத்துக்கிறாப்பா, அவளால் முடியல.
அவரால் முடியலங்க பாவம், ரொம்ப முடியல.
ஆ சுத்தமாக அவளால் முடியல பாவம். வாந்தி எடுக்கிறா, ரொம்ப கஷ்டப்படுறாப்பா, ரொம்ப பேஜாராகுது அவ பண்றது. இந்தப்பா கட் பண்ணி.
என்ன அது போடக்கூடாது. நானா அது போட்டு
நானா கொட்டக்கூடாது நானா, கொட்டக்கூடாது நானா.
ஏமா நத்தை நீ தானே செய்வ சின்ன வயசுலலாம், இப்ப என்ன
நானா
இந்த மழையிலையும் நத்தை செய்கிறேன் பார்.
மறந்துட்ட? மறந்து மறந்துட்டியா?
மறந்துட்டேன்ப்பா செய்யறதுக்கு.
அவன் என்ன பண்ணுகிறா?
யாரு கடுகு போடுறலாம்.
நானா என்ன போடுற? காக்கு.
போகுது போகுது.
மழை பேஞ்சினே இருக்குதுங்க. நீ செய்யறன்ட்டு குழந்தை பாருப்பா, பூண்டு நசுக்கி கொடுக்குது.
தங்கம். ஆ இந்த போட்டுமா ஐயா, போட்டுமா ஐயா?
ஐயா நானா ஐயா? ஆ போடுப்பா.
ஏ போது போது, இரு
சீரகங்க, சீரகம் போடுறாங்க.
சீரகம் போட்டுக்கலாம்.
இரு, போடு போது போடு.
ஆ இஞ்சிங்க, இது சாரி பூண்டு,
ஆ பூண்டு,
சீரகம், பூண்டு, கருவேப்பிலை.
கருவேப்பிலை,
யாரை வீடியோ எடுக்கிறோமா? லட்டம்மா, லட்டு செல்லம்.
இந்த நத்தை போட்டுக்கலாம். ஆ எடு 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 எடு, நீ எடுதானா?
வீடியோ எடுக்கிறாளா?
போஸ்டரெல்லாம் வந்துக்குது அந்த அம்மாக்கு
இல்லை இல்லை இல்லை.
நத்த செய்யறேன் நானா? ஏன் சாப்பிட்றதுக்கு தான் நானா?
சாப்பிட்றதுக்கு. ஏன்
ஆ திடீர்னு பாருமா, ஒரே ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மிளகாத்தூளாப்பா?
ஆ ஆ ஏன்னா அது பாரு, அரை ஸ்பூன் போதும்.
ஆ சரி போடுப்பா.
மீதி வந்து இது போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்.
என்னம்மா குஞ்சி பார்த்துனுக்குற?
நல்லா வெந்து போச்சுப்பா.
அதான் அவ்வளோதான்.
ஆ
லாஸ்ட்டு மிளகுத்தூள் போட்டு இறக்கலாம்பா.
மிளகுத்தூள் போட்டு இறக்கணும்.
வறுவல் ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில்.
நத்த வறுவல்
போதும், இறக்குங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு.
அவ்வளோதான். இதுக்கு மேல்பட்டு இருந்தால் இதுவாகிடும்.
ஆ ரெடி. நத்த வறுவல் ரெடி.
ம், அவ்வளோதான்.
கமல், நத்தை நீ எப்படி இருக்குது சாப்பிட்டு சொல்லிடுப்பா.
நத்த வறுவல் ரெடிங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம்.
நத்த வறுவல் ரெடி. முதல் முதல் ரொம்ப நாளைக்கு பிறகு.
ஆமாம், முதல் முறையாக செஞ்சு ரொம்ப வருஷம் வழி.
ஆ ரொம்ப ஐயோ தாத்துக்கு அடிக்கிறா பாரு, அவளுக்கு குடுக்கலன்னு அடிக்கிறா பாருடா.
ஐயோ அடிக்கிறா.
அடி அடி ஐயோ ஐயோ போதுடாடா.
ஏய் கடிக்கூடாது.
கறி கொடு தாத்தாக்கு ஒரு முத்தா கூட அப்படியே. அப்பா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு முத்தா.
ஆ இவங்களுக்கு ஆ ஓகே. சரி சாப்பிட்லாமா?
ஓகே சாப்பிடலாமா?
சாப்பிட்லாமா?
இந்தா சாப்பிட்டு பாரு.
நானா?
போட்டாலும்
என்னப்பா?
ஆ நீ வந்து பாரு எப்படி இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நத்தை வறுவலுங்க. ரொம்ப நா ரொம்ப வருஷம் கழிச்சு, நான் பதிமூணு வருஷம் பதிமூணு வயசில் நான் சாப்பிட்டது, அதோட இப்போ சாப்பிட்றேன். ரொம்ப எப்படியும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு இப்போ சாப்பிட்றேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நான் உக்காந்தே இருக்கேன் இல்லைங்களா, எனக்கும் வந்து ஹீட் ஆகிடும். இது வந்து மூலத்துக்கு எல்லாத்துக்குமே உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிட்டாலும் இது வாங்கி சாப்பிட்டு பா சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சி. என்ன ஒன்று, தலைக்கு ஊற்றிக்கினாலாம் சாப்பிடக்கூடாது. இது வந்து உங்களை இது வந்து மருத்துவ குணம். இதை நிறையா சாப்பிட்டாலும் நம்மளுக்கும் எஃபெக்ட்டு. இது கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமாக சாப்பிட்டாலும் ஓகே. ஆனால் இதில் வந்து பூண்டு இருக்கு இல்லைங்களா, நத்தையும் பூண்டும் நீங்கள் பாருங்கள். இது வந்து பூண்டு பூண்டு நசுக்கியிருக்காங்க. ஒரு ரெண்டு நத்தை எடுத்து இந்த பாருங்க, இது நத்தை
ம்.
சூப்பராக இருக்குங்க.
ஏப்பா?
உனக்கா? இந்தா. ஓகேவா நானா?
ஓகே.
சூப்பராக இருக்குங்க. அந்த பூண்டோட டேஸ்ட் வந்து அந்த நத்திக்கு வேற லெவலில் இருக்கு. பா இத்தனை வருஷம் செஞ்சு சாப்பிட்டதுல அந்த நத்தை டேஸ்ட்டு மட்டும் அப்படியே இருக்குது.
ம் ம் ம்.
என்னப்பா?
மறக்காமல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காம நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நானா லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இங்க பார்த்து சொல்லு.
அங்கே பார்த்து சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye சொல்லு, பாய்.
Bye. Bye.